ஓம் காட்டு முனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம கோயிலோட சிறப்பு அம்சம் பார்த்திங்கன்னா 11 ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு கட்டி வேண்டுதல் வச்சிங்கன்னா உங்கள் கோரிக்கை எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நல்லபடியாக நடத்தி தருவார். திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை சாமி நில சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு கேஸ் பிரச்சனை, ஒரு வேலை வாய்ப்பு, கவர்மெண்ட்டு வேலை வரணும் அப்படிங்கிற மாதிரி எதுக்காக இருந்தாலும் சரிங்க, 11 ரூபா மஞ்சள் துணியில் முடிஞ்சு நம்ம கோயிலுக்கு வந்து இந்த ஈட்டியில் கட்டிட்டு போனீங்கன்னா நம்ம சாமி காட்டு முனியப்பன் கண்டிப்பாக நடத்தி தருவார். எப்படி சாமி வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 52ஆம் நம்பர் பஸ் ஏறினீங்கன்னா கிழக்கு வலசுங்கிற பஸ் ஸ்டாப்பில் வந்து இறக்கி விடுவாங்க. தாராளமாக நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நீங்கள் உள்ளே வந்துடலாங்க. அதே போல் வந்து குறி கேட்க வரவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாளும் தெரியாமல் வந்துடுறாங்க. ஃபோன் பண்ணி புக் பண்ணிவிட்டு வாங்க. ஞாயிறு, திங்கள், புதன், வியாழன் இந்த நாட்களில் தான் வந்து குறி சொல்கிற நாள். வெள்ளி, சனி, செவ்வாய் 3 நாள் வந்து குறி சொல்கிறது இல்லைங்க. இந்த 4 நாள் மட்டும்தான் குறி சொல்கிறது. குறி பார்க்குறவங்க ஜாதக திருமண தடையாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தோசை இருக்குது அப்படிங்கிறவங்க ஜாதகத்தை எடுத்தாந்து சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. குறி பார்க்கும்போது ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்து பார்த்துக்கலாங்க. ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.